Hello divine souls, இன்றைக்கு ஒரு பவர்ஃபுல்லான லவ் ஸ்பெல் பார்க்கலாம். இது உங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்னா மட்டும் பாருங்கள், கனெக்ட் ஆகலைன்னா கட்டாயம் பார்க்க வேண்டாம், ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டாம். ஸோ இது வந்து ஒரு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பீஸ்ஃபுல்காக, ஒரு அமைதி தரத்துக்காக, லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் பார்க்கணும், ஒரு ஹெல்த்தியான லவ் ரிலேஷன்ஷிப்பில் நான் இருக்கணும், என்னுடைய ரிலேஷன்ஷிப் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கணும், என் கூட இருக்க பார்ட்னர் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு கப்புளாக இருக்கணும், இத்தனை நாள் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ளே அமையணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இந்த பதிவு, இந்த ஸ்பெல் உங்களுக்கானது தான். இது வந்து தேர்ட் பார்ட்டி ரிமூவல் அப்படிலாம் கிடையாது. இது வந்து பியூரான ஒரு ஒரு ரொம்ப அமைதி கொடுக்குற ஒரு ஸ்பெல். உங்கள் லவ் லைஃப்லேயா இருக்கட்டும், ஃபேமிலி லைஃப்லேயா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு அமைதி கொடுக்கறதுக்கும் சந்தோஷம் கொடுக்கறதுக்கும் இன்னும் அந்த அமைதியும் சந்தோஷத்தையும் அதிகரிக்கிறதுக்குமான ஒரு ஸ்பெல் தான். ஸோ இது கட்டாயம் யாருக்கு ரெசனேட் ஆகுதோ அவங்க நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீடூ பண்ண முடியாது. ஸோ நான் எந்த சவுண்ட் வந்தாலும் நான் இப்போவே சாரி சொல்லிக்கிறேன், ஏன்னா வெஹிக்கிள் சவுண்ட்லாம் வந்துச்சுன்னா I'm sorry. கட்டாயம் நம்ம இப்படியே பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ யூனிவர்ஸ் கிட்ட வந்து ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கிக்கலாம். யூனிவர்ஸ், இந்த இந்த பர்டிகுலர் ஸ்பெல் யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ, யார் யாரெல்லாம் தேவைப்படுதோ அவங்க வாழ்க்கையில் எல்லா இன்பமும் எல்லா சந்தோஷத்தையும் கொடுங்க. எந்த தடங்கல்கள் அவங்க லைஃப்பில் இருந்தாலும் சரி, எந்த விதமான பிரச்சனைகளில் இப்போ இருந்தாலும் சரி, அதெல்லாம் மாறி ஒரு நல்ல ஃபேமிலி லைஃப், ரிலேஷன்ஷிப், லவ் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கணும். Thank you so much universe. Thank you, thank you, thank you. So protection பண்ணிக்கலாம், ஸ்பேஸ் கிளென்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒயிட் அண்ட் பிங்க் கேண்டில் வச்சுருக்கேன். உங்கள் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பார்ட்னருக்கு உங்களுக்கு அவங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரொடெக்ஷனுக்காக நம்ம ஸ்டா சால்ட் இப்போ யூஸ் பண்ணுறோம். ஸோ லவ் எனர்ஜி யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க அவங்களுக்கு கொடுங்க. யூனிவர்ஸ், நீங்கள் இந்த ஸ்பெல் யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ, யார் யாரோட வாழ்க்கைக்கு இது தேவைப்படுதோ இப்போது கட்டாயமாக அவங்களுக்கு இதை நீங்கள் அனுப்புங்க. அனுப்பி அவங்களுடைய லவ் லைஃப்பில் ஒரு நல்ல மாறுதலை, ஒரு நல்ல பாசிட்டிவான சேஞ்சஸை கொண்டு வாங்க யூனிவர்ஸ். Thank you. So நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கும்பொழுதே உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் பார்ட்னரோட பேரை நினச்சிக்கோங்க. நினச்சி நீங்கள் வந்து அஃபர்மேஷன்ஸ் சொல்ல ஆரம்பிக்கலாம். இந்த அஃபர்மேஷன்ஸ் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கட்டும்.
பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸாக சொல்லுங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு லவ் லைஃப்பில் ஒரு நல்ல மாறுதலை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த கேண்டில் எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுதே நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் ஒரு நல்ல ட்வின் ஃப்ளேமில் ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. உங்கள் லவ் லைஃப்பில் ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஒரு அழகான ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிற மாதிரி நினச்சிக்கோங்க. ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளே போகிற மாதிரி நினச்சிக்கோங்க. கட்டாயம் யூனிவர்ஸ் வந்து உங்கள் கூட இருந்து வழி நடத்துவாங்க. எல்லா விதமான சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது முழுசாக பார்க்குறவங்க பாருங்கள். அப்படி டைம் இல்லை அப்படின்னும் பொழுது ஸ்பீடில் கூட வச்சு பார்த்துக்கோங்க. அஃபர்மேஷன்ஸ் சொல்ல ஆரம்பிங்க. நானும் உங்களுக்கு அஃபர்மேஷன்ஸ் போடுறேன். Thank you.
I am attracting healthy and loving relationship in my love life. I am attracting healthy and loving relationship in my love life. I am attracting healthy and loving relationship in my love life. My soulmate is on their way. My soulmate is on their way. My soulmate is on their way. I'm a magnet for love. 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 I'm attracting the perfect pa- partner. I'm attracting the perfect partner. I'm attracting the perfect partner. I am attracting the perfect pa- partner. I am open to give and receive love. I am open to give and receive love. I am open to give and receive love. I trust the universe to, to bring me my perfect match. I trust the universe to bring me my perfect match. I trust the universe to bring me my perfect match. I'm open my heart to love. I'm open my heart to love. I open my heart to love. I release all my fears or doubt about love. I release all my fears or doubts about my love. I release all my fear or doubt about love. I'm aligned with the energy of love. I'm aligned with the energy of love. I'm an aligned with the energy of love. I'm worthy of love. I'm worthy of love. I'm aligned with universe. I'm aligned with universe.
I am aligned with universe. I am surrounded by love everywhere. I am surrounded by love everywhere. I am surrounded by love everywhere. I receive love in abundance. I am receiving love in abundance. I am receiving love in the abundance. I am receiving love in the abundance. I love and accept myself fully. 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 I'm beautiful inside out. I'm beautiful inside out. I'm beautiful inside out. So இந்த மண் இந்த லவ்க்கான ஸ்பெல் பார்த்தீங்கன்னா இது எல்லோருக்குமானது. யார் யாரெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கான ஸ்பெல் தான் இது. ரொம்ப நல்லா அழகாக நீங்கள் பார்க்கும் பொழுதே தெரியும், தீபம் ரொம்ப அழகாக எ எரி எரிஞ்சிட்ருக்கு, ட்வின்ஸ் ட்வின் ஃப்ளேமாக எரிஞ்சிட்ருக்கு. ஸோ நீங்கள் இதை அப்படியே நீங்கள் நீங்கள் அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. இந்த எனர்ஜியோட நீங்கள் வந்து அப்படியே மெடிடேஷன் ஸ்டேஜில் இருங்க. கட்டாயம் உங்கள் லவ் லைஃப்பில் உங்களுக்கு ஒரு மாறுதல் தெரியும். இந்த கேண்டில் எரியும் பொழுது தீபம் எப்படி ஒற்றுமையாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கட்டும். Thank you so much.